சிம்பிளாக டேஸ்ட்டாக பத்தே நிமிஷத்தில் சப்பாத்திக்கும் ரைஸுக்கு ஏற்ற ஒரு சின்ன சைட் டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் அவசரமாக இருக்கிற டைமில் ஆஃபீஸ் ஸ்கூல் போகும்போது இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் டேஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மார்னிங் செஞ்சால் நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது. இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸாக கூட எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். இது எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நம்ம ஒரே மாதிரி க்யூபாக போடுறத விட இது மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். ஓரளவுக்கு தின்னாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டு நல்லா வதக்கணும். கடுகு பொரியிற அளவுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஃபைனலாக உருளைக்கிழங்கு போட்டுட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மசாலா ஒன்றா கலகும். அதாவது ஆயில், பச்சை மிளகாயோட காரம் இதில் நல்லா இறங்கும். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பொரியல் மாதிரியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா கிரேவி மாதிரி பண்ணலாம். நான் பண்ணுறது ட்ரை கிரேவி சப்ஜி மாதிரி. தேவையான உப்பு, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதில் கரம் மசாலா தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடலாம். இது நல்லா ரோஸ்ட் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வந்து முன்னாடியே போடுறதுனாலும் போடலாம். தேவைப்பட்ட வெங்காயம் இதெல்லாம் வந்து முன்னாடியே நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே பண்ணலாம். மிக்சியில் ஒரு அஞ்சு தக்காளியை போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விழுதியை ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அது நல்லா வந்து ட்ரை ஆக வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அப்போது தக்காளியோட வாசனையும் போயிடும் உங்களுக்கு. அந்த தக்காளி வாசனை போனாவே நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆகிடும் நமக்கு. உருளைக்கிழங்கு தக்காளி சேர்ந்த தொக்கு மாதிரி. அப்படிங்கும்போது உங்களுக்கு ரைஸு, சப்பாத்தி, பூரி, நான், பராத்தா எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சுண்டை வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். ஃபைனலாக கசூரி மேத்தி போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி, தயிர் ஊற்றுனீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு கிரேவி ஆகிடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லி போடுவோம். கொத்தமல்லி போட்டுட்டு டைரெக்டாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம முன்னாடி உப்பு போட்டுட்டோம். நம்ம தேவையான அளவு உப்பு நெய் வந்து நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க பட்டர் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
இது இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணும்போதே நல்லா வெந்துடும். ஸோ நீங்கள் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம முன்னாடியே ரோஸ்ட் பண்ணதுனாலையும் நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு கட் பண்ணுறது மட்டும் ஓரளவுக்கு தின்னாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக முடிஞ்சிடும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸாக ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.